அமைச்சர் udhayanidhi stalin துணை முதலமைச்சராகணும்னு பல்வேறு கோரிக்கைகள் வலுத்திருக்கு. முதலமைச்சர் பரிசீலிப்பாரா?
எங்க அதை காட்ட சொல்லுங்க, எங்கன்னு காட்ட சொல்லுங்க, தண்ணி எங்க தேங்கி காட்ட சொல்லுங்க. எல்லாம் எங்கேயும் கிடையாது. எல்லாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். அதற்கான ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்கு.
பருவமழைக்கு முன்னாடியே தென்மேற்கு இப்ப நம்ம சென்னைக்கு மழை பெஞ்சிருக்கு. நேற்று ஒரு நாள் மட்டுமே 12 சென்டிமீட்டர் மழை. இன்னும் வர நாட்களிலும் மழை அதிகமா இருக்குங்கிறத போர்காஸ்ட்ல சொல்லிருக்காங்க.
எப்படிப்பட்ட மழை வந்தாலும் சந்திப்பதற்கு இந்த அரசு தயாரா இருக்கு.
சார், அமைச்சர் udhayanidhi stalin சார், அமைச்சர் udhayanidhi stalin துணை முதலமைச்சராகணும்னு பல்வேறு கோரிக்கைகள் வலுத்திருக்கு. முதலமைச்சர் பரிசீலிப்பாரா?
வலுத்திருக்கு தவிர பழுத்து இல்லை இன்னும். எங்க அதை காட்ட சொல்லுங்க, எங்கன்னு காட்ட சொல்லுங்க, தண்ணி எங்க தேங்கி காட்ட சொல்லுங்க. எல்லாம் எங்கேயும் கிடையாது. எல்லாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். அதற்கான ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்கு.
பருவமழைக்கு முன்னாடியே தென்மேற்கு இப்ப நம்ம சென்னைக்கு மழை பெஞ்சிருக்கு. நேற்று ஒரு நாள் மட்டுமே 12 சென்டிமீட்டர் மழை. இன்னும் வர நாட்களிலும் மழை அதிகமா இருக்குங்கிறத போர்காஸ்ட்ல சொல்லிருக்காங்க.
எப்படிப்பட்ட மழை வந்தாலும் சந்திப்பதற்கு இந்த அரசு தயாரா இருக்கு.
சார், அமைச்சர் udhayanidhi stalin சார், அமைச்சர் udhayanidhi stalin துணை முதலமைச்சராகணும்னு பல்வேறு கோரிக்கைகள் வலுத்திருக்கு. முதலமைச்சர் பரிசீலிப்பாரா?
வலுத்திருக்கு தவிர பழுத்து இல்லை இன்னும். எங்க அதை காட்ட சொல்லுங்க, எங்கன்னு காட்ட சொல்லுங்க, தண்ணி எங்க தேங்கி காட்ட சொல்லுங்க. எல்லாம் எங்கேயும் கிடையாது. எல்லாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். அதற்கான ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்கு.
பருவமழைக்கு முன்னாடியே தென்மேற்கு இப்ப நம்ம சென்னைக்கு மழை பெஞ்சிருக்கு. நேற்று ஒரு நாள் மட்டுமே 12 சென்டிமீட்டர் மழை. இன்னும் வர நாட்களிலும் மழை அதிகமா இருக்குங்கிறத போர்காஸ்ட்ல சொல்லிருக்காங்க.
எப்படிப்பட்ட மழை வந்தாலும் சந்திப்பதற்கு இந்த அரசு தயாரா இருக்கு.
சார், அமைச்சர் udhayanidhi stalin சார், அமைச்சர் udhayanidhi stalin துணை முதலமைச்சராகணும்னு பல்வேறு கோரிக்கைகள் வலுத்திருக்கு. முதலமைச்சர் பரிசீலிப்பாரா?
வலுத்திருக்கு தவிர பழுத்து இல்லை இன்னும்.